ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய திருப்பேரில் வாழ்த்துதலை மகிழ்ச்சி அடைகின்றோம். வருகை நாட்களில் 21வது நாளிலே கிறிஸ்து பிறப்போடு இணைந்திருக்கிற உண்மையில் நாம் தொடர்ந்து தியானிக்கின்றோம். கடந்த 20 நாட்களிலே கிறிஸ்து பிறப்புடைய ஆரம்ப விவரங்களை எல்லாம் நாம் அறிந்திருந்தோம். இன்று சகரியாவுடைய பாடலுடைய முடிவை நாம் தியானிக்கின்றோம். ஏசாயா 9:2 சொன்ன வகையிலே பேர் ஒளியை கண்டார்கள். அதனுடைய சாராம்சம் இந்த பாடலிலே மையமாக்கப்பட்டிருப்பதையும், தன் மகனாகிய யோவானுடைய பிறப்புக்கு பிறகு மகனை பார்த்து பாடல் பாடின சகரியா அந்த பாடலை முடிக்கின்ற பொழுது மெஸ்ஸியாவை வருகையை குறித்து பேசுகின்றார். மெஸ்ஸியாவை குறித்து பேசுகின்றார். இந்த நிலையிலே எருசலேம் ஆலயத்திலே பணியாற்றி வந்திருந்த இந்த சகரியா ஆழ்ந்த ஆன்மீகத்தை உடையவராக காணப்படுகிறார். பழைய ஏற்பாட்டெல்லாம் முற்றிலுமாக அறிந்திருக்கின்றவராக காணப்படுகிறார். திருமறை முழுவதுமே இந்த பாடலில் அடங்கியிருக்கிறது. சகரியாவின் பாடல் என்று அழைக்கப்படுகின்ற பெனடிக்டஸ் என்கின்ற பாடலிலே ஆபிரகாமை பற்றி பேசுகின்றார், நேர்மையை பற்றி பேசுகின்றார், விடுதலை பற்றி பேசுகின்றார், இறைவாக்கை பற்றி பேசுகின்றார். தன் மகனை பார்த்து இறைவாக்கினர் என்று அறிவிக்கின்றார். இதெல்லாம் அறிவித்த பிறகுதான் பேர் ஒளியை காணப்போவதாக, இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளி தரவும் வெளிச்சம் தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் என்று லூக்கா 1ஆம் அதிகாரம் 78, 79 வசனங்கள் நமக்கு சொல்கிறது. நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. இனிமேல் பிறக்கப் போகின்ற குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பாடல் பாட தன்னை அர்ப்பணிக்கின்றார் இந்த சகரியா. The Lord has remembered என்று சகரியா என்ற சொல்லுக்கு பொருள்.
யாவே என்ற வார்த்தையை மையப்படுத்தி அவருக்கு இந்த பெயரை சூட்டியிருக்கிறார்கள். கடவுள் என்னை நினைத்தருளினார். ஆலயத்திலே பணியாற்றுகின்ற, ஆண்டவரை அறிந்திருக்கின்ற, வசனத்தை அறிந்திருக்கின்ற, பழைய ஏற்பாட்டை அறிந்திருக்கின்ற, பழைய ஏற்பாட்டை ஆன்மீகத்தை புரிந்திருக்கின்ற இவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டது கடவுள் நினைத்தருளினார். எந்த அளவுக்கு ஒரு ஆழமான உண்மை அடங்கியிருக்கிறது. வயது முதிர்ந்த நிலையிலே அவர் கடவுளால் தொடப்படுகிறார். விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. தன் அனுபவமாக பாடுகின்றார். கடவுள் எப்படிப்பட்டவர் என்றால் அமைதியை கொடுப்பதற்காக நம்மிடத்தில் வருகின்றவர், எங்களை மீட்டவர், அவர் நேர்மையானவர், பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். கடவுள் எவ்விதமான பணி கொடுக்கிறார் என்றால் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி பணியாற்றுவது, அதில் தூய்மை அடங்கியிருக்கிறது. விடுவிக்கின்ற பணியெல்லாம் தூய்மையான பணி. அந்த பாடல் முடிகின்ற பொழுது சகரியா இந்த மையமான உண்மையை தெரிவிக்கின்றார். அந்த உண்மை என்னவென்றால், நாம் பார்க்கின்றோம், அமைதி கிடைக்கிறது. நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும். இஸ்ரேல் தேசத்திலே ரோம ஆட்சி இருக்கின்ற பொழுது நாம் அங்கு பார்க்கின்றோம், ரோமர்கள் அமைதி கொடுப்பதாக அறிவித்தார்கள். பேக்ஸ் ரொமனா என்று அதற்கு பெயர். எங்களுக்கு வரி செலுத்தினால் உங்களுக்கு அமைதி. இயேசு இலவச அமைதி, பாவங்களை போக்குவதனாலே, பாவ மன்னிப்பு கொடுப்பதனாலே நமக்கு அமைதி கிடைக்கிறது. யோவான் அந்த ஆண்டவரை ஏற்பதற்காக தான் ஆயத்தப்படுத்த வருகின்றார். மக்களை மனதை பதப்படுத்த வருகின்றார். திருச்சபை இந்த சமுதாயத்தில் நியமிக்கப்பட்ட நோக்கமே மக்களை ஆயத்தப்படுத்துவது கடவுளின் வருகைக்காக. கடவுளின் வருகை வெளிச்சத்தை கொடுப்பதற்காக இருக்கிறது, அமைதியை கொடுப்பதற்காக இருக்கிறது. கடவுளின் வருகை நம்பிக்கை கொடுக்கிற ஒன்றாக இருக்கிறது. கடவுளின் வருகை வெளிச்சமான ஒன்று, அவை அமைதியை கொடுக்க ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் கடவுள் இரக்கம் உள்ளவர். நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. கடவுள் நம்மை தேடி வருகின்றார். ஏனென்றால் அவர் இரக்கமானவர். நாமும் இரக்கமாக இருந்து கடவுளுடைய பணியை அறிவித்து கடவுளை நாம் மக்கள் உணர செய்யவும், மக்கள் அமைதியை காணவும் வெளிச்சத்திலே வரவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். முதல் நாளில் நாம் சிந்தித்தோம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், பேர் ஒளியை கண்டார்கள். அதே உண்மையை சார்ந்திருக்கின்ற ஒன்றை சகரியா அழுத்தம் திருத்தமாக பாடல் மூலமாக அறிவிக்கின்றார். திருச்சபை உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்து புதிய சமுதாயத்தை படைக்க அழைக்கப்படுகிறது. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உமது நாமத்தை மகிமைப்படுத்துகின்றோம். சத்தியத்திலே மகிழ்ந்திருந்து உமது அரச கட்ட கிருபையாக இருந்தருளும். மீட்பர் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.